ஹாய் நண்பா நண்பீஸ், நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா நம்ம ஃபேமிலிக்கு பர்ஃபெக்டான ஒரு குவாலிட்டியான வாட்டர் ஹீட்டர் வாங்கிறதுக்காக போயிருக்கோம். நான் வந்து ரிசர்ச் பண்ணதில் கிட்டத்தட்ட நெட்லேயும் ஆகட்டும் ஆஃப்லைன்லேயும் ஆகட்டும் எலக்ட்ரிஷியனை வச்சு ரிசர்ச் பண்ணதில் நல்ல ஒரு பிராண்டு வந்து சஜஸ்ட் பண்ணியிருக்காங்க, வீனஸ். ஸோ இந்த வீனஸோடைய பிராண்ட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து ப்ரீமியமாகவும் இருக்கும், குவாலிட்டியாகவும் இருக்கும் கம்பேர்ட் டு அதர் பிராண்டு. ஒரு நல்ல வாட்டர் ஹீட்டர் வாங்கணும்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டா நமக்கு மூணு விஷயம் தான் முக்கியமாக இருக்கும். ஒன்று பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு, சேஃப்டி. ரெண்டாவது வந்து கரண்ட் பில், எனர்ஜி சேவிங். மூணாவது விஷயம் அது வந்து எவ்வளோ வருஷம் உழைக்கும், குவாலிட்டி. இந்த மூணு விஷயமும் நீங்கள் ஒரு வாட்டர் ஹீட்டர் வாங்க போகிறீங்கன்னா கண்டிப்பாக பார்க்கணும். இன்றைக்கி நம்ம ரிவ்யூ பண்ண போகிற மாடலில் இந்த மூணுத்துலேயும் பார்த்தீங்கன்னா கில்லின்னு சொல்லலாம். வீனஸ் பிராண்டோடைய Splash Pro twenty five litre five star rating கொண்ட வாட்டர் ஹீட்டரை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ முக்கியமாக வின்டர் கிளைமேட்டில் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஹீட்டரை நோக்கி போவீங்க, வாட்டர் ஹீட்டரை வாங்கலான்ட்டு. கண்டிப்பாக இந்த வீடியோ அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல்ல வந்து இதோடைய பில்ட்டு குவாலிட்டி, டிசைன் ரொம்ப சிம்பிளாக நீட்டாக கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம். இதில் முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது இதோட இன்னர் டேங்க்கு. வீனஸில் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா புரோக்கலைன் எனமல் கிளாஸ் லைன்டு டேங்க் வந்து பயன்படுத்துகிறாங்க. இது வந்து ரஸ்ட் ப்ரூஃப் பவுடர் கோட்டட் பாடியாக இருக்கும். ஸ்ட்ராங் இன்னர் டேங்க் ஸ்ட்ரக்சர் கொடுத்துருக்காங்க. பாத்ரூமில் ஸ்டைலிஷான அவுட்லுக் கொடுக்குது. டிசைன் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நல்ல சாலிட் லெவலில் இருக்குன்னு சொல்லலாம். இதோட இன்னர் டேங்க்கில் பார்த்தீங்கன்னா எனமல் கிளாஸ் லைன் டேங்க் வந்து பயன்படுத்துகிறாங்க. இதுக்கு என்ன அர்த்தம் கேட்டிங்கன்னா, உங்கள் ஏரியாவில் அதாவது போர் தண்ணி இருக்குது, அதாவது வந்து ஹாட் வாட்டர் சொல்லுவாங்க, உப்பு தண்ணீர் பிரச்சனை இருந்தாலும் சரி, இந்த டேங்க் வந்து சீக்கிரமாக துரு பிடிக்காது, அரிச்சு போகாது. இந்த கைசரோட ஆயில் பார்த்தீங்கன்னா லைஃப் பார்த்தீங்கன்னா பல வருஷத்துக்கு நீடிக்கும் சொல்கிறாங்க. சாதாரண ஸ்டீல் டேங்கை விட இது ரொம்பவே பெட்டரான பெட்டராக இருக்கும்.